இந்த வண்டியெல்லாம் தயார் நிலையில் நிற்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கார்மேல் சர்வே வார்த்தை பொண்ண
எல்லாரும் நின்னுக்கிறங்க.
தம்பி கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுப்பா. ரசிகர்கள் பொதுமக்கள் கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. வண்டி வேகமா போயிட்டு இருக்கு. எந்த வித அசம்பாவிதமும்
முதலாவதாக சிறுவாலக்காடு விஜயபாரத் கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக. இரண்டாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள்.
கத்தியமாடு பந்தயம் முடிஞ்சிருச்சு.
மூன்றாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மொத்தம் பதினஞ்சு வண்டி.
தேர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பைக்
குதிரை கொண்டு வந்திருக்கும் நண்பர்கள் தமது பேர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வரிசையா லாரி பஸ் யாரும் மாடு பிடிக்காத முருகேசனே மணிக்காதனே.
கரிசா மாடு பந்தயம் திரும்பி
வரிசையா பஸ் லாரி கவனம் கவனம் கவனம். வரிசையா லாரி கிடக்கு, பஸ் கிடக்கு, பதினஞ்சு வண்டி வருது. அற்புதமான ஓட்டு. அது அம்மப்பட்ட மனோரஞ்ச மாட்டை உள்ளது பஸ் கிடக்கு. முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி.
அடைச்சிக்காதியே அடைச்சிக்காதியே, ஆஸ்பத்திரி செலவு கையில காசு இல்ல.
இரண்டாவதாக சிறுவாலக்காடு விஜய பாரத் கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக.
பத்து நாள்ல போயிட்டா.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராசி தேவர். நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனா. மொத்தம் பதினஞ்சு வண்டி லாரி எல்லாம் ஒதுக்கி நிப்பாட்டிக்கங்க. முதமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் இணைந்து பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் போங்க, சைடுல போங்க. பைக்ல கமிட்டி யாரும் முன்னாடி போங்க. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் போங்க முன்னாடி. முதமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர். பைக் போங்கயா. ஏய் பைக் போறீங்க சொல்றியப்பா? நீ காரை சென்டர்ல வைங்க, நீ ஒழுங்குற நேரம் மாறி கார் போட்டு, கார் போட்டோம். பைக் போ, பைக் போ, மாடு கூட வருது, பைக் போகலாம். சரியா முடிச்ச கமலாடியில் அறிவு கட்ட முட்டா போடலாம் போகலாம் போல. முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராசி தேவர், செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சிலம்பரசன். இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி Karuvidaicheri M R K Ramesh Appu.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. பதினைந்து வண்டிகள் நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில மொத்தம் பதினைந்து வண்டிகள். ஐந்தாவதாக தஞ்சை களிமேடு ஐயனா. வாலிய வச்சிடணும், தண்ணி ஊத்துற வேலை வச்சுக்கப்படா, யாரும் ஊத்தல, ஆயிரம் ஆயிரம் அவதாரம் போட்டுன்னு சொல்லிட்டேன். இன்னும் சாரதிகளுக்கு தான் சொல்லிட்டாங்க சங்கத்துல, தண்ணி ஊத்துற சாரதிக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்க, மாட்டுக்காரருக்கு வாங்க சொல்லல. பாத்துக்கிறங்க, சாரதிகளுக்கு தான் அவங்க அவதாரம். மதமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராசி தேவர். இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். இந்த பைக்கு போய் தொலைங்கிறா, நாசமா போக தொலைங்கிறா முன்னாடி. நான்காவதாக தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். கார்போர்டு வேதனருக்கு கார்போங்க, கார்போர்டு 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 கார்போர்டு. மொத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூக்குடியா செங்கமாரியா முருகேசனா மணிக்காலையா ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க ரெண்டு பேரும். மீண்டும் முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, இரண்டாவதாக செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராசி தேவர் இணைந்து, மூன்றாவதாக வடவயல் ஆர் கே மதி சேர்வை, நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. ஐந்தாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார், ஆறாவதாக தினையாகுடி, ஏழாவதாக Karuvadaicheri S R K Rithi Sathaiya Rudran Kavi, Vethachi Kudiyiruppu Kani tie. கொடிக்கு ஆயிரம். மதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை குட்டி பிரபா ஓற்றமாடு. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே மதி சேர்வை கருவடைச்சேரி ரமேஷ் ஓற்றமாடு. மூன்றாவதாக செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராசி தேவர், மாவிலங்காவைய முருகேசன் பட்டாங்காடு சிதம்பரசன் ஓற்றமாடு. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக திருவிருந்தாவைய ஜதீசும் குட்டி சரவணனும் ஓற்றமாடு. ஐந்தாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார் அம்மம்பேட்டை மனோகரன் ராகுல் ஓட்டுற மாடு. மொத்தம் பதினஞ்சு வண்டி, அதுல நாலு மாடு தனியா. அட பைக்கு போங்க இப்ப, ஏன்டா இப்படி பண்றீங்க? உங்களோட பெரிய தொல்லையா இருக்கடாப்பா.
மொத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி ஐயம்பத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா கார் போட்டோம் கார் போட்டோம். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. நான்காவதாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செங்கமாரி ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராசி தேவர். ஐந்தாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார். வடவயலா மூக்குடியா? தானியலட்சுமி அரிசி மண்டியா? வடவயல் ஆர் கே சேர்வையா? எங்க பாப்போம்? கருவடைச்சேரி ரமேஷா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா? பைக் போங்க, பைக் போங்க, மாடு கூட வருது, பைக் போங்க. வடவயல் முதமாடு வடவயல் ஆர் கே மதி சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி Karuvidaicheri M R K Ramesh Appu. இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
ஓடி ஓடியா.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். ஐந்தாவதாக தினையாகுடி. மொத்தம் பதினஞ்சு வண்டி கடத்தருவில் நிக்கிறவ கவனம், பதினஞ்சு வண்டி. காரை ஓரமா போடுங்கண்ணே, அண்ணே அண்ணே காரை எடுத்து ஓரமா போடுங்கண்ணே. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக மூக்கு மாடு கூட வருதா இல்லையா? பைக் போங்க, பைக் போங்க முன்னாடி. மொத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை குட்டி பிரபா. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி Karuvidaicheri M R K Ramesh Appu. தற்பொழுது மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. பஸ் கிடக்கு கவனம். மொத்தம் மூணு மாடு தனியா, நாலாம் மாடு வரட்டும். பைக்கு மறிச்சு நிப்பாட்டிக்கங்க.
முதல் மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. கார் பைய போங்க, கைய போங்க, பைக் வாங்க முன்னாடி, பைக் முன்னாடி அட்வான்ஸ் வாங்க, கார் ஒதுக்குங்க, ஒதுக்குங்க லெப்ட்ல. முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வையா தூத்துக்குடி மாவட்டமா? எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக மூக்குடி, இரண்டாவதாக கருவிடை சேரி, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வடவயல். வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, ரமேஷ் கவனம், டாடா கிடக்கு. மீண்டும் முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. பைக் போங்கய்யா, ஏன் அப்படி பண்றீங்க? மாட்ட சொல்றேன், உங்களை சொல்றான். விஸ்வரத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூணு மாடுதான் வருது, நாலாவது மாடு வரல எங்கடாது ஆறு பைக்க நாசக்கரையா தாண்டா போக போறிய என்னமோ. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, மணிக்காலை குட்டி பிரப ஓட்டுற மாடு. நீங்க என்ன சொல்றீங்க? பைக்கு முன்னாடி போறீங்களா என்ன சொல்றீங்க? ஒரு அளவுதான் மரியாதை சொல்லிக்கிட்டு இருக்க. போங்க முன்னாடினா அப்புறம் சும்மா மாடு கூட வந்து என்ன அர்த்தம்? போங்க முன்னாடி. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
ஓட்டிங்களா? அட்வான்ஸ் ஓட்டிடா ஸ்ட்ரீட்.
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா. இது மாடு கூட ஓட்டுறாங்க. பைக்கு என்னமோ பண்ண போறீங்க நான் சொல்லிட்டு என்கிட்ட வந்து புகார் சொல்லக்கூடாது. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், எட்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. பஸ் வர்றத இவ்வளவு பெரிய வண்டி வருது, இவ்வளவு உருவம் வருது, அது தெரியல அவருக்கு. காலை கண்டரேவி குட்டி பிரபா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மகேஸ்வரி நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையல் சதீஷ் குட்டி சரவண. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் ஆர் கே மதி சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி கருவடை சேரி எம் ஆர் கே ரமேஷ் அப்பு. பதினஞ்சு வண்டியில மூணு மாடு தான் வருது.
முத மாடு மூக்குடி. பைக்கு தான் தெரியுது, நான் ஒரு பைக். நாலாம் மாடு எங்க தெரியுது? முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரூப் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. பைக் வாங்க, பைக் வாங்க, கார் லேசா போங்க. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரூப் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரூப் என்கிற விதர்சன். சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. திடா விசுவா படுக்காதரா வண்டியில. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மாடு போய் கார கைய. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மணிக்காரையா திருவிருந்தாவயல் சதீஷா. எழு மாடு ஓட்டுவா, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, நீங்க வந்துருங்க. அவங்க பிரிச்சு கிரிச்சு ஓட்டினாலும் சங்கடமா போயிரு. பைக் போங்க, அவ்வளவுதான், எழுத முடிய போகுது. போங்க, ஒரு ஐநூறு மீட்டர் ஓட்டிக்கங்க. முதல் மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன். சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. கார் போட்டும், கார் போட்டும்.
அடங்கினதுக்கு அப்புறம் வண்டி கொண்டு வந்து சந்திரகாரன் வந்து வண்டியை பையன் அதுக்கு முன்னால வந்து
முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மணிக்காலை குட்டி பிரபா ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரூப் என்கிற விதர்சன்.
அறந்தாங்கி அறந்தாங்கி வண்டியெல்லாம் நாலு வீலர் வண்டியெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி அப்படி.
சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. பைக் போ, பைக் போ, பைக் போங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு. ஐயப்பத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன். சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. அண்ணே பைக் வந்தீங்கன்னா உங்க வீடியோ ஓட்டுவா, நீங்க மறிச்சீங்கன்னா இப்படி ஓட்டுவா, இப்படி வாங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி வி புரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன்.
ஏய் ஓட்டுறா ஓட்டுறா. ஏய் ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா.
லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு நிப்பாட்டிக்க. ஆ போ போ போய்க்க.
அண்ணா பந்தயம் வந்துருச்சு. குதிரை வண்டி குழுக்கள் நடைபெற உள்ளது. குதிரை வண்டி கொண்டு வரும் வீரர்கள் தமது பேர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.